ராகுலோட முகம் தான் இப்ப வெளிப்பட்டிருக்குது. ராகுலோட முகம் என்ன என்றால், ஓட்டுக்கு வாங்கும்போது ஒரு இந்துத்துவவாதியா உட்கார்ந்து அனுமர் கோயிலுக்கு போறேன் அங்க போறேன்பாரு. ராகுலின் இன்னொரு முகம் வெளிப்பட்டு இருக்கிறது. மணிப்பூரை பத்தி சொல்றாங்க, இவங்க ஆட்சி செய்யும் பொழுது மணிப்பூர் எப்படி இருந்தது? ஆக ராகுலின் இன்னொரு முகம் நீட்டு, நீட்டை பத்தி சொல்றாரு. அவங்க ஆட்சியில தான் நீட்டுக்கான முதல் விதை விதைக்கப்பட்டது. ராகுலின் இன்னொரு முகம் தெரிகிறது. ஆக ராகுலின் பொய் முகம் முழுவதுமாக தெரிந்தது வேண்டும் என்றால் சொல்லலாமே தவிர, ஒரு முதிர்ச்சி இன்மையும் ஒரு படம் காண்பித்து படம் காட்டி கொண்டிருந்தார் நேற்று. அது படம் காண்பிப்பது அந்த சட்ட விதிகளில் இல்லை என்று சொன்ன பிறகும் ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி மீற முடியும்? இன்னொன்னு மைக் ஆஃப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு நேத்தெல்லாம் எதிர்கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதிர்கட்சிகளின் குரல் வலை நெரிக்க கூடாதுன்னு சொல்ற அதே கட்சி தான் சட்டமன்றத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்க? சட்டமன்றத்துல எதிர்கட்சியை பேச விடுறீங்களா? சட்டமன்றத்துல எதிர்கட்சிக்கு முழுமையான உரிமை கொடுக்குறீங்களா? நேற்று முழுசா எதிர்கட்சிகளுக்கு உரிமை இருக்கிறது, எதிர்கட்சிகளை எந்த விதத்திலும் துன்பப்படுத்தக்கூடாது, எதிர்கட்சிகளுக்கு நேரம் கொடுக்கணும்னு. இங்க என்ன செஞ்சீங்க? இங்க சட்டமன்றத்துல இல்ல எதிர் என்ன பேசணும்னு சொல்லும்போது பேச வாய்ப்பு மறுத்த பிறகு தானே அவங்களுக்கு வாய்ப்பு வேண்டாம். இல்ல இல்ல அது அப்படி பார்த்தா இல்ல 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 எது இல்ல இல்ல எதிர்கட்சிகளுக்கு அவர்கள் எல்லாரும் வைத்த கோரிக்கை. அது மட்டும் இல்ல, இப்ப எங்க கட்சி கள்ளக்குறிச்சிக்கு எதிரா, கள்ளச்சாராயத்துக்கு எதிரா போராட்டம் நடத்தணும். ஏன் தமிழகத்துல போராடுறதுக்கு அனுமதி இல்லையா? ஏன் எல்லாத்தையும் கைது செஞ்சீங்க? பெண்களை ஏன் கைது செஞ்சீங்க? நாங்க அனுமதி கேட்டு போராட்டம் நடைபெறுகிறது. அப்ப எதிர்கட்சிகளை முடக்குவது யார்? தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளை முடக்கிட்டு தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம செய்துவிட்டு அதுக்கப்புறம் அங்க போய் எதிர்கட்சிகளுக்கு நீங்கள் உரிமை கொடுங்கள் என்றால் முதலில் நீங்கள் முன்னுதாரணமா இருங்கள் என்பதுதான் எனது கருத்து. அது மட்டுமல்ல, பெண்கள் அரெஸ்ட் ஆனாங்க, பத்து மணி வரைக்கும் அவங்கள ரிலீஸ் பண்ணாம வைத்திருந்தாங்க. யாருக்காக அவங்க அரெஸ்ட் ஆனாங்க? ஆக எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காமல் இப்பொழுது இங்கேதான் இதே மாதிரி சர்வாதிகாரம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். அதே மாதிரி மூன்று குற்றவியல் சட்டங்கள், இந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்வதை போல இது இந்தியத்துவமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த சட்டங்கள் இன்னும் சொல்ல போனா நம்ம ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னு நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அது ஆங்கிலத்தின் சட்டம், அது ஆங்கிலத்திலே சொல்லி பழகிட்டோம். ஆனா இன்று இந்திய சட்டமாக, சுதேசி சட்டமாக எல்லா விதத்திலும் நமக்கு என்ன சொன்னோம், நமக்கு எவ்வளவு குற்றங்கள் இருந்தாலும் நியாயம் கிடைக்காத சூழ்நிலை இருந்தது, குற்றவாளிகள் கூட தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனா பெண்களுக்கு குற்றம் இழைக்கப்பட்டால், பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் ஏழு நாட்களுக்குள் அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதும், சிறுமியல் சிறுமிகளை பாலியல் குற்றத்திற்கு உள்ளாக்கினால், சிறுமிகளை கொடுமைப்படுத்தினால், சிறுமிகளை கசக்கினால் நீங்கள் மரண தண்டனையோ இல்லை என்றால் ஆயுள் தண்டனையோ கட்டாயம் அனுபவித்து ஆக வேண்டும் என்பதும், இவையெல்லாம் உங்களுக்கு ஒப்பான சட்டம் இல்லையா?
மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்வதைப் போல பெண்களுக்கு எதிராக உள்ள குற்ற குற்றங்கள் குறைக்கப்படும் இதனால் என்பதில் உங்களுக்கு ஒப்புதல் இல்லையா? அதே மாதிரி சொல்றாங்க, இல்ல தமிழ்ல இல்ல, ஆங்கிலத்துல இல்ல. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், முதலமைச்சர் இருந்து எனக்கு ஒரு கோரிக்கை வரல, எம்பிகள் இருந்தும் கோரிக்கை வரல, வந்தா நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். ஆக என் வெளியே சத்தம் தான் போடுறாங்களே தவிர இவர்கள் எந்த விதத்திலும் ஆக்கப்பூர்வமாக எதையுமே இவர்கள் செய்வதில்லை. அதற்கு இந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளே சான்று என்பதைத்தான் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய கல்விக் கொள்கை என்பது பல லட்சம் மாணவர்கள், பல லட்சம் ஆசிரியர்கள், கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் பல லட்சம் கோரிக்கைகளை, சும்மா ஒன்றும் மத்திய அரசு இது எனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லல. மத்திய அரசின் தன்னிச்சையான திட்டம் அது கிடையாது. ஆக உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கு? இன்னைக்கு சொல்ல போனா காலை உணவு திட்டம் புதிய கல்விக் கொள்கையில் இருப்பதா. இதுல ஸ்டாலின் அதற்கு ஸ்டாம்ப் குத்திக்கிறாரு, ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறார். காலையில் உணவோடு அவர்களுக்கு பயிற்று கல்வி பயிற்றுக்க வேண்டும் என்பது புதிய கல்விக் கொள்கையில் உள்ள ஒரு கருத்து. ஆக புதிய கல்விக் கொள்கை என்பது மாணவர்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்வதைப் போல வகுப்பறையிலிருந்து உலக அரங்கிற்கு உயர்த்துவது. எல்லா மாநிலங்களும் இதை பின்பற்ற ஆரம்பித்திருக்கும் பொழுது தமிழக அரசு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். அது சரியில்லை என மாணவர்களிடம் இவர்கள் விளையாடுகிறார்கள் என்பதை எனது கருத்து. உயர்நீதிமன்ற கருத்து, அதுல நான் பதில் சொல்றது சரியா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இங்க பார்த்தேன் நாங்குநேரில மறுபடியும் சாதி மோதல். இது அடிப்படை தன்மையை புரிந்து கொள்ளாம நீ வந்து கயிறு கட்டாத, நீ வந்து மத சின்னத்தை அடையாதன்னு சொல்லி, இதுதான் தமிழக அரசு அடிப்படையில் உள்ள பிரச்சனைகளை விட்டுவிட்டு இந்து மதத்தை எதிர்ப்பதற்கும் இந்து மதம் சார்ந்த பிரச்சனைகளை வேண்டுமென்றே முன்னிறுத்துவதற்கும் தான் அவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் பயன்படுத்துகிறார்கள். நீங்க வந்து எதனால சாதி பிரச்சனை வருகிறது, அது சமூகத்தில் ஏன் இந்த பிரச்சனை வருகிறதுன்னு தெரியாம ஒரு கயிறு கட்டுறதுல மாத்திரம் சாதி பிரச்சனை தீர்ந்து விடும் என்று சொல்வது மற்றொரு ஒரு எதையுமே இவர்கள் சரியாக அணுகவில்லை என்று. வேங்கை வாசல் என்னாச்சு, வேங்கை வயல் என்னாச்சு, இன்னைக்கு வரைக்கும் என்னன்னு கண்டுபிடிக்கல. ஆக ஒரு மக்கள் நலமான தண்ணீரை குடிக்கணும், மலம் கலந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு யார் செஞ்சான்னு தெரியல, செஞ்சாலும் தெரிஞ்சாலும் அதை வெளியே கொணர முடியாம இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிதான் இருக்கிறது. ஆக சாதி பிரச்சனையின் அடிப்படையில் என்ன பிரச்சனை என்று அணுக வேண்டுமே தவிர இந்த வெறும் கயிறு கட்டுறது அதனால்தான் சாதி பிரச்சனை வருகிறது என்பது மிக மேலோட்டமாக இதை அணுகுவது என்பது எனது கருத்து. நன்றிப்பா.